நான் வந்து கேஸ் கடை நாகராஜ் பேசுகிறேன். நான் Naga Naga gas stove sales and service centre வச்சுருக்கிறேன். பதினா ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இடையில கொஞ்சம் காலகட்டம் தொழில் பண்ண முடியாமல் போயிட்டு இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறேன். புது பொலிவோடு இருக்குது. ஹோல்சேல் ரேட்லேயும் தர்றோம், ரீட்டைல் ரேட்லேயும் தர்றோம். எல்லா இடத்தோடையும் நம்ம இடத்துல வந்து ரேட்டு கம்மி தான். நீங்கள் வேணால் வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு பிறகு வாங்கலாமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட சேல்ஸு, சர்வீஸு, எமர்ஜென்சியாக உங்கள் வீட்டில் லீக்கேஜ் எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து லீக்கேஜ் எல்லாம் ஃப்ரீயாகவே நாங்கள் எமர்ஜென்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து ரேட்டை கேட்டுட்டு மற்ற இடத்துல நீங்கள் கேளுங்க. எது உங்களுக்கு திருப்தியாக இருக்கோ அங்கே வாங்கிக்கிங்க. எங்கள்கிட்ட வந்து ரேட்டு எப்பயுமே குறைவாகவும் இருக்கும், தரமாகவும் இருக்கும். ஆனால் நாங்கள் அனுபவப்பட்டதுனால எல்லாமே தரமான பொருளாக தான் கொடுக்குறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து மென்மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் மேன்மேலும் வளருவோம். உங்களுக்கு ரேட்டு கம்மியாகவும் தரமாகவும் கொடுக்கறதுக்கு எங்களுடைய முழு ஆதரவும் முழு முயற்சியும் இருக்கும். உங்களோட ஆதரவுக்காக மிக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பீஸு எல்லா எல்லா இடத்துலையுமே எண்பது எழுபது கிராம் தான் இருக்கும். இதோடைய ரேட்டு வந்து நம்மள்ட்ட வந்து நூற்றி இருபது ரூபா. நீங்கள் எழுபது கிராம் பீஸே நூற்றி ஐம்பது ரூபா போடுவாங்க. இந்த லைட்ரு வந்து நம்மள்ட்ட வந்து வெளில இடத்துல வந்து எழுபது ரூபா, நம்மள்ட்ட வந்து நாற்பது ரூபா தான். இந்த பர்னர் வந்து வெளி இடத்துல வந்து நூற்றி ஐம்பது ரூபா விற்பாங்க. நாங்கள் நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கு கொடுக்குறோம். இதே மாதிரி இது சின்ன பர்னரு, இதை வந்து நாங்கள் வந்து எண்பது டு தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இது ஸ்டாண்டு ஹெவி. இது வந்து இந்த வெயிட்டு எங்கேயும் கிடைக்காது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. எங்கள்கிட்ட வந்து அது வந்து நூற்றி இருபது ரூபா தான். வெளியில் வாங்கினீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. இது வந்து ரெகுலேட்டரு. ரெகுலேட்டர் வந்து வீட்டுக்குள்ளது வந்து இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து கமர்ஷியல் அடாப்டரு, இதுவும் இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி எண்பது ரூபா விற்பாங்க. இந்த ஸ்டவ் வந்து சூர்யா மேக்ஸு. இது வந்து எங்கள்கிட்ட வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா விற்கும். இது மூ மூவாயிரம் ரூபா த்ரீ பர்னரு. த்ரீ பர்னரில் எங்கள்கிட்ட வந்து இதோட ரேட்டு வந்து வெறும் மூவாயிரம் தான். நீங்கள் வெளியில் வாங்க போனீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி எண்ணூறு வரலும் விற்பாங்க. இது வந்து சூர்யா குக்கு. இது எங்கள்கிட்ட வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. நீங்கள் வெளியில் போய் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க.
அண்ணா கேரண்டிலாம் இருக்காண்ணே?
எல்லாத்துக்குமே கேரண்டி குவாலிட்டி இருக்கும்.
சரி, ஓகே.
நீங்கள் இதை ஒரு வருஷம் வாரண்டியோட சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
எந்த பிரச்சனையும் இருக்கும். நாங்கள் அனுபவத்தோடு வாங்கினதுனால தான் எல்லாமே குவாலிட்டியாக கொடுக்குறோம். என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தரம் தான் முக்கியம். தரத்தோடு நாங்கள் இருப்போம், தரத்தோடு செயல்படுவோம்.